தவெக வந்து BJP யோட ஒரு அசைன்மெண்ட்டா ஒருவேளை அவங்களுடைய பி டீமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கதானே செய்யுது. Vijay வந்து திமுகவை உக்கிரமா எதிர்க்கிறாரு. என்ன அதே கூட்டணி கட்சிகளை வந்து யாரையுமே எதிர்க்கல. velmurugan விமர்சனம் பண்ணதுன்னு கேட்டா ஒரு ஒரு லிமிட்டு தாண்டிட்டார். நியாய தர்மத்தோட பேசணும். மேடையில பப்ளிக்கா வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்கள் சின்ன சின்ன குழந்தைங்களை கேட்டால் மார்க் அடிச்ச குழந்தைங்கள போய் வாங்குறாங்க. அதில் போய் நீங்கள் வந்து ஒரு ஆபாசத்தை திணிக்கிறீங்க, கட்டி பிடிச்சி போட்டோ எடுக்கிறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க. அங்கே எதுவும் முத்தம் கொடுத்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. பொது மேடையில் தானே நிற்க வைக்கிறாங்க பெட்ரோல். அதுவும் சால்வை போடுறாரு, பக்கத்தில் நின்று வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஹோம்லேண்ட் பாலிடிக்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் திரு cheguvera jaishankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
தவெகல பேசுறதுக்கு ஆள் இல்லை, எதிர்வினை கருத்துக்களை சொல்றதுக்கு ஆள் இல்லை.
அப்படி
குறிப்பா தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் velmurugan வந்து ஒரு முரண்பட்ட கருத்தை விஜய்க்கு முன் வச்சாரு. அவர் எதிர்த்து யாருமே குரல் கொடுக்க ஒரு அந்த அந்த தகுந்த ஆள் இல்லை அப்படின்ற ஒரு
இல்லை, எல்லாமே ஒரு அசைன்மெண்ட்ல சார், எல்லாமே ஒரு அசைன்மெண்ட்ல இருக்கிறதுனால கடந்து போறாங்க. இப்போ தவெக வந்து BJP யோட ஒரு அசைன்மெண்ட்டா ஒருவேளை அவங்களுடைய பி டீமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கதானே செய்யுது. Vijay வந்து திமுகவை உக்கிரமா எதிர்க்கிறாரு. என்ன அதே கூட்டணி கட்சிகளை வந்து யாரையுமே எதிர்க்கல. ஏன் எதிர்க்கலன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு காரணம் இருக்கு. ஒன்று, எதிர்காலத்தில் நம்ம கூட்டணிக்கு நம்மளோட சேர்ந்து வரலான்ற ஒரு காரணம், அல்லது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா இவங்களை எதிர்க்கும் போது இவருடைய ஆளுமை வந்து குறைஞ்சிரும். விஜயோட ஆளுமை, இப்போ தமிழக வெற்றி கழக கழகத்தோட தலைவர் Vijay வந்து தமிழக வாழ்வுரிமை கழக கட்சியோட அந்த தலைவருக்கு வந்து நேருக்கு நேர் வந்து பதில் சொல்றாருன்னு வச்சுங்களேன், இந்த ஆளுமை குறைஞ்சிரும்னு எதிர்த்து நினைக்கிறாங்க. இவங்களுடைய வெயிட் குறைஞ்சிரும், இவங்களுடைய கல்ட்டு, அந்த கல்ட்டு குறைஞ்சிரும். நம்ம யாரு நம்ம வந்து நம்ம வந்து நேரடியாக நமக்கு ஸ்டாலின் தான் நமக்கு நேரடியாக வந்து நம்ம கண்டெஸ்ட் பண்ணக்கூடியவர், அவருக்கு நம்ம பதில் சொல்லணும், அவர்கிட்ட நம்ம மோதணும். அதை விட்டுட்டு இருக்கட்டுனா வந்து துண்டு துகடாலாம் வந்து துண்டு துகடைனா யார், velmurugan னா துண்டு துகடா அவங்கள பொறுத்த வரைக்கும், இவங்கெல்லாம் சின்ன தலைவர் அப்படிதான் சொல்கிறாங்க சார். அவருக்கெல்லாம் வந்து தலைவர் பதில் நானே கேட்டேன், இவ்வளோ பெரிய பிரச்சனை பேசுகிறாரு, ஏன்னா உங்க அறிக்கை அறிக்கை எதனா விட வேண்டியதானு சொன்னேன். சார் அவர் வந்து என்ன சார், அவர் வந்து அந்த பண்ருட்டி தான்னா அவருக்கு வந்து அங்கே ஒன்றுமே கிடையாது. அவர்லாம் வந்து விஜய்க்கு ஈக்குவலாக வந்து ஆகிட முடியுமா சார்? அதுக்கு இணையில அதில் இருக்கிற ராஜ்மோகன் பேசிட்டார் யூடியூப்ல, அவ்வளோதான். இதெல்லாம் பெருசாக இது பண்ணக்கூடாது சார், விட்டு தள்ளணும் சார். அதில் இருக்கிற பொம்பளைங்களை விட்டு பதில் சொல்கிறோம் அப்படின்றாங்க. ஆனால் ஒரு கட்சியோட பொதுச் செயலாளரோ இல்லை அவர் கேட்டால் அதில் இருக்கிற நிர்வாகத்தில் இருக்கிற யாருமாவது யாராவது கண்டனம் தெரிவிச்சாங்கன்னா இல்லை.
அவரு கூட ராஜ்மோகன் கூட எங்க பேசுறாரு கேட்டா யூடியூப்ல பேசுறாரு, அவருடைய யூடியூப்ல பேசுறாரு. ஆனா அறிக்கைப்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிச்சு ஒரு அறிக்கை வரணும்ல, இந்த மாதிரி தரக்குறைவா இந்த மாதிரி பேசுறாரு கேட்டா எந்த நியூஸ் பேப்பர்லயோ இல்லை எங்கேயோ வந்து அந்த மாதிரி வந்து அதிகாரப்பூர்வமா ஒரு அறிக்கை வரவே இல்லை. அப்போ அதிலே கட்சி செயல்பாடு எப்படி இருக்கு பாருங்க. நீங்க Vijay பேசுனா கல்ட்டு குறைஞ்சிரும், அந்த ஆளுமை குறைஞ்சிரும், ஈக்குவல் தலைவர் கிடையாது. அவரு நாற்பது வருஷமா இருக்கிறாரு கட்சியில, மூணு தடவை சட்டமன்ற உறுப்பினர். இதை விட என்ன தகுதி வேணும்னு எனக்கு தெரியல. பேசலாம், ஆனா அவர் பேசுறது தவறு, கடுமையா கண்டிக்க தகுந்த ஒரு தவறாக தான் அவர் பேசிட்டாரு.
இல்ல, அவர் தெளிவுபடுத்திருக்காரு.
ஏமா
என்னோட முழு காணொலியை பாருங்க, ஒன்றரை ஒன்றரை ஹவர் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு
அதெல்லாம் சும்மா எல்லாம் கிடையாது சார். ஒன்றரை ஒன்றரை ஹவராக பேசினாரு, உளர்னாரு, எமோஷன்ல உளர்னது தான், அதெல்லாம் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதெல்லாம் தப்பு. நீங்க Vijay நீங்க வந்து நீங்க பொலிட்டிக்கலா நீங்க Vijay வந்து மாற்று கருத்துக்கள் சொல்றீங்க, அதெல்லாம் குற்றம் சாட்டுறீங்க, குறைகள் சொல்றீங்கன்னா அது வேற. ஆனால் அதுல வந்து பரிசு போடுறவங்க ஏழைங்க பழைங்க ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க பிள்ளைகள், படித்த பிள்ளைகளுக்கு.
சார். இது நீங்க பேசுறீங்க. நேற்று ஒரு காணொலி பார்த்தோம். பாஜக கிட்ட, பாஜக அண்ணாமலை கிட்ட ஒரு லேடி அதே குழந்தைய கூட்டின்னு போயிட்டு அதே மாதிரி அழுது, அதே வீடியோ, அதே பொம்பளை இன்னைக்கு Vijay மேடையில இருக்கு சார்.
சார் இங்க இதுல சில நேரங்கள்ல கரெக்டாக பாருங்க, இது ஒன்று நல்லா நான் கேட்டேன், நான் நீங்கள் சொல்றது கரெக்ட், நான் நான் சொல்கிறேன், பதில் சொல்கிறேன்.
ஒரே ஒரே மேடையில் சார், ஒரே கருத்து.
இது வந்து மதிப்பெண் அதிகமாக எடுத்த பிள்ளைகளை செலக்ட் பண்ணுறாங்க இல்லையா, ஒரு ஒரு இடத்துக்கு அந்த அடிப்படையில் தான் இவங்க செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. கட்சிக்காரங்க கூட கிடையாது, கட்சிக்காரங்க தான் அதை கொண்டு வராங்க ஒரு மாவட்ட அளவில் இருக்குன்னா. ஆனால் லிஸ்ட் அவுட்டுன்னு பார்க்கும்போது கேட்டிங்கன்னா இந்த ஆண்டு பள்ளியில் வந்து எத்தனாவது வந்துருக்கிறாங்க மாவட்ட அளவில், ஒரு மாவட்டத்தில் யார் முதல் மதிப்பெண்ணுன்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்படி தான். இப்போ இப்போ என் என்னைய கூட நீங்கள் உதாரணம் எடுத்துங்க. இப்போ என் டாக்டர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அந்த காலேஜில் வந்து கேட்டால் முதல் மாணவியாக வந்தாங்க. அந்த வந்து பார்த்தா அவங்களுடைய அந்த கோர்ஸில் வந்து அவங்க தான் அந்த காலேஜை முதல் மாணவி. ரெண்டு இடத்துல நிகழ்ச்சி நடந்தது, ரெண்டு இடத்துல நடந்தது. ரெண்டு நிகழ்ச்சியில அவங்க கலந்துட்டாங்க. ரெண்டு நிகழ்ச்சியிலுமே அவங்களுக்கு வந்து அவார்டு அந்த கிஃப்ட்டு எல்லாம் கொடுத்தாங்க. அப்போ சொல்ல முடியுமா அங்கேயும் போய் கலந்துட்டாங்க இங்கேயும் போய் கலந்துட்டாங்க? மதிப்பெண் அடிப்படையில் அவங்க கூப்பிட்றாங்க. இப்போ நாளைக்கே கூட ஒரு மதிப்பெண் அடிப்படையில் அந்த பெண்ணை கூப்பிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வேற ஒரு கட்சி தலைவர் இப்போ velmurugan நாளைக்கு லிஸ்ட் எடுக்கிறார் சார், வந்து மாவட்ட அளவில் மதிப்பெண் யாரெல்லாம் எடுத்தாலும் எடுங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க தான் இருப்பாங்க. அப்போ சொல்ல முடியுமா Vijay வாங்கிட்டாங்க velmurugan கிட்டையும் வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு? மதிப்பெண் அடிப்படையில் அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கும்போது கேட்டால் பத்து பேர் நிகழ்ச்சி நடத்தினா அந்த பத்து பேர்கிட்டயும் அவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. அங்கே மதிப்பெண் எடுத்தது தானே முக்கியம். அங்கே வந்து யார் பெண்ணுன்றதெல்லாம் கிடையாது. இப்போ நீங்கள் நலத்திட்ட உதவின்னு ஒன்று இருக்குது. அந்த நலத்திட்ட உதவியில நீங்கள் சொல்கிறீங்க, என்ன சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வெள்ளம் வந்துடுச்சு இல்லை ஒரு புயல் வந்துடுச்சுன்னு சொன்னால் அங்கே வந்து நிவாரணப் பணிகள் கொடுக்கும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க அங்கேயும் வாங்கிட்டாங்க இங்கேயும் வாங்கிட்டாங்கன்னு சொல்லி சொல்லலாம். இது கல்வி தொகைன்னும் போது கல்வி உதவித்தொகை ஊக்கத்தொகைன்னு சொல்லும்போது அங்கே மதிப்பெண் அடிப்படையில் யாரும் அதை வந்து ஒரு நான்கு பேர் நிகழ்ச்சி நடத்தினாலும் அந்த நான்கு பேர்கிட்டையும் வாங்குறதுக்கு தகுதி இருக்குது அவங்களுக்கு. அவங்க நான் வரமாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல. இது கட்சியோட வந்து ரசிகர் மன்ற அந்த நிகழ்ச்சி கிடையாது. பள்ளி மாணவர்களுக்கு யார் முதல் மதி மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
அந்த அடிப்படையில் இது வந்து சரியான நடவடிக்கை தான். ஆனால் என்னன்னா velmurugan விமர்சனம் பண்ணது வந்து கேட்டினா ஒரு ஒரு லிமிட்டு தாண்டிட்டார். எப்படின்னா, நீங்கள் ஒரு நடிகர்கிட்ட நீங்கள் ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ண வேணாமா, நீங்கள் ஒரு வயது பெண்ணு அப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதை தாண்டி ஒரு ஸ்டெப் என்ன செஞ்சாரு கேட்டினா, அந்த பெற்றோர்களை சாடும் போது கேட்டினா நீங்கள்லாம் கூட்டி கொடுக்குறீங்கன்ற அந்த வார்த்தையை பேசிட்டார். அது ரொம்ப ரொம்ப கண்டிக்க தகுந்த வார்த்தை. அந்த எமோஷனில் அவர் என்னதான் நீங்கள் சொன்னாலும் உணர்ச்சி வசப்பட்டு பேசணும்னு சொன்னால் கூட அந்த வார்த்தை கிட்ட போயிருக்கூடாது. இதுதான் அந்த மேடையில் இருக்கிற சிக்கல் இருக்குது. இந்த மேடையில் எமோஷன்லாம் ஆகக்கூடாது. நிதானமாக பொறுமையாக நிறுத்தி நமக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். நீங்கள் எமோஷனாக போயிட்டு வந்து தமிழ் சமுதாயம் இப்படி கெட்டு போயிருக்கு, அப்படி கெட்டு போயிருக்கு, அது போயிருக்கு, இது போயிருக்கு, இதெல்லாம் தகுதி வேணாமா, ஒரு பொண்ணு வீட்டுக்குள்ள வாழ போகிற பொண்ணு அப்படின்னு ஓரளவுக்கு ஒரு ஒரு நியாய தர்மத்தோட பேசணும். மேடையில் பப்ளிக்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்கள் சின்ன சின்ன குழந்தைங்களை கேட்டால் மார்க் அடிச்ச குழந்தைங்கள போய் வாங்குறாங்க. அதில் போய் நீங்கள் வந்து ஒரு ஆபாசத்தை திணிக்கிறீங்க, கட்டி பிடிச்சி போட்டோ எடுக்கிறீங்க, முத்தம் கொடுக்குறீங்க. அங்கே எதுவும் முத்தம் கொடுத்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. அது நின்று ஒரு நடிகராக நின்று போட்டோ எடுக்கும்போது கேட்டால் அணைச்சிக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ அதை வந்து அணைச்சிக்கிறது நடி நான் என்ன சொல்றேன், நீங்கள் நடிகர் தான், இப்போ உதயநிதி நடிகர் தானே?
நடிகர் பின்னாடி போகாதீங்க, ஏன் அப்படி நடிகர் நடிகர் பின்னாடி ஏன் வாழ்க்கையை தொலைகிறீங்க அப்படின்னு
இல்லை இல்லை உதயநிதி நடிகர் தானே, நீங்களே நீங்களே போறீங்களே, உதயநிதி நடிகர் தானே.
அவர் ஒட்டுமொத்தமா தானே சார் சொல்றாரு.
எப்படி பார்த்தாலும் சார் நடிகர் தான், பெரிய நடிகராக இருக்கட்டும் சின்ன நடிகர் கிடையாது. நடிகர் பின்னாடி போகிறது தப்பு கிடையாது சார். நானும் இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக நான் சொல்கிறேன். இங்கே நான் வந்து விஜய்க்கு ஆதரவாக பேசணுன்றது நோக்கம் கிடையாது. விஜய் அதே மேடையில் தப்பாக பேச தப்பாக நடந்துக்கிட்டா நம்ம சொல்ல முடியும். அங்கே எதுவும் நடக்கலை. என்ன ஒரு முந்நூறு பேர் இப்போ நான் சொல்கிறேன் கேட்டால் இந்த இந்த நடவடிக்கை ஒட்டுமொத்த நடவடிக்கையுமே ஓட்டுக்காக தான் அப்படின்னு நான் என்னால் சொல்ல முடியும். அப்படி சொல்லலாம். ஓட்டுக்காக மக்களை வர வச்சு இதை கொடுக்குறாருங்க, அவருக்கு உள்ளபூர்வமாக கொடுக்கணுன்ற எண்ணமே கிடையாது. ஓட்டுக்காக தான் கொடுக்குறாரு, ஓட்டு வருமேன்றதுக்காக இந்த நடவடிக்கை அரசியல் நடவடிக்கை, அரசியல் ஆதாய நடவடிக்கை நம்ம சொல்லலாம். ஆனால் வந்த பெற்றோர்களை வந்து நீங்கள் வந்து உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா, நீங்கள் வந்து கூட்டி கொடுக்கலாம் அதை விட அப்படின்னு சொல்கிறதுலாம் ரொம்ப ஓவரான வார்த்தை. அதெல்லாம் ரொம்ப அது நியாயமே கிடையாது. பள்ளி மாணவர்களுக்கு நீங்கள் வந்து ஏன் உங்களுக்கு வந்து இதோட என்ன அப்போ நான் என்ன சொல்கிறேன்னு கேட்டால் நீங்கள் கொடுங்க, உங்கள் மாவட்டம் சார்பாக கொடுங்க. உங்கள் மாவட்டத்தில் யார் வந்து வந்திருக்கிறாங்க, இல்லை பண்ருட்டியில் வந்து யார் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியில் வந்து எந்த முதல் மாணவி யாருன்னு பார்த்து அந்த மாணவி கூட கொடுங்க, உங்கள் வீட்டுக்கே வர வச்சு கூட கொடுங்க. அவங்க பின்னாடி போகல, ரைட், அவங்க பின்னாடி நான் போகலங்க, ரைட்டு, நடிகருங்க அவர் அவங்க பின்னாடி. இப்போ நீங்கள் சட்டமன்ற உறுப்பினர்ல நீங்கள் கொடுங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவன் கேட்டால் velmurugan வந்து அவருடைய அனுபவம், அவருடைய என்ன சொன்ன கேட்டால் கடந்த கால அந்த என்ன சொன்ன அந்த மெச்சூரிட்டி இதெல்லாம் விட்டுட்டு போகிற போக்கில் அப்படி பேசுறது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. நான் அவருடைய கைது செய்து அவர் சிறையில் அடைக்கும் போதெல்லாம் நம்ம ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பு, ட்விட்டர்லலாம் நம்ம கண்டித்து நான் டைப் பண்ணி போட்டேன். அவர் வந்து சிறையில் வச்சுருந்தாங்க, சிறையில் வந்து வெளியே வந்தது, இதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பகுதியில் நம்ம இருக்கிறதுனால நமக்கு தெரியும். அதே ரெட் ஹில்ஸ் பகுதியில் போயிட்டு வந்துட்டு இருக்கோம், நமக்கு தெரியும். ஆனால் ஏன் இப்படி வந்து இவ்வளோ தரம் தாழ்ந்து பேசணுன்றது தெரில. நீங்கள் பொதுவாக கூட நீங்கள் சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம், நடிகர் பின்னாடி போவாங்க அப்படி சொல்லிட்டு, அது கூத்தாடி பின்னாடி போகாதீங்க, அவன் ரெண்டு ரெண்டு ச கிராம் நகைக்காக வந்து கட்டினா வந்து பொண்ணு ஒரு வீட்டில் வாழ போகிற பொண்ணு, அதெல்லாம் பொது மேடையில் தானே நிற்க வைக்கிறாங்க. பெட்ரோல் அதுவும் சால்வை போடுறாரு, பக்கத்தில் நின்று வந்து ஒரு போட்டோ எடுத்துக்கிறோம், அவ்வளோதான். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ரொம்ப தரம் தாழ்ந்து பேசணும் தான் நான் நினைக்கிறேன். அது அவாய்ட் பண்ணியிருக்கணும் velmurugan. இவங்க தரப்புலேயும் வந்து கேட்டிங்கன்னா வந்து இப்போ இந்த ஒரு நிகழ்ச்சி மூலமாக கேட்டினா இதன் மூலமாக இந்த முந்நூறு பேருக்கு செய்கிறத வச்சே இவங்களுக்கு வந்து ஓட்டெல்லாம் விழுந்துட போகிறதில்ல. சொல்லலாம் வேணா ஒரு முந்நூறு, இந்த முந்நூறு பேர்லாம் கிடையாது. இங்கே ஓட்டு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலரை கோடி ஓட்டு போலாக போகுது. இந்த முந்நூறு பேர் வச்சு இந்த முந்நூறு குடும்பத்தில் இருக்க நாலாக கூட போட்டுங்க, நாலு பேராக கூட இருக்கட்டும், அதை வச்சுலாம் ஒன்றும் ஆகிட போகிறதில்ல. ஒரு ஐயாயிரம் ஓட்டெல்லாம் வச்சுலாம் வந்து இதெல்லாம் வந்து என்னென்னா மக்கள் மத்தியில் நாங்களும் இதெல்லாம் செய்கிறோம். கல அரசியல் கல அரசியல்ன்றீங்க, வேற என்ன செய்ய முடியும்? ஸோ அப்படி இப்படி செஞ்சு காட்டுறாங்க. அதை வேணால் அரசியல் ரீதியாக நீங்கள் வந்து குறை சொல்லலாம். இதே velmurugan வந்து அரசியல் ரீதியாக மாற்று கருத்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் வந்து பெற்றோர்களை பேசுனது பிள்ளைகளை பேசுனது நம்மளால் அது வந்து அது சரியாக எடுத்துக்க முடியாது.